இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ஸ் கலெக்ஷன்ஸ் பற்றி. ஸோ நீங்கள் எந்த மாதிரி பீடெல்லாம் வாங்கிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் பேசிக் ப்ராக்டிஸ்க்கு. ஸோ ஒரு டிசைன் வந்துருச்சுன்னா அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பீடு வாங்கிக்கோங்க. பீடு எப்படி பார்த்து வாங்கணுன்றதும் நான் சொல்லிடுறேன். அண்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நீடில் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரஸ்டடாக இருக்கக்கூடாது. நிறையா பேர் ஈவன் இன் பொட்டிக்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. லைக் இந்த மாதிரி நீடில், இந்த மாதிரி நீடில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி த்ரெட்டு இழுத்துட்டு வந்துடும். இப்படி த்ரெட்டு இழுத்துட்டு வந்துடும். ஓகேங்களா? ஓகேவா? ஆக்சுவலி இது ரஸ்டட் நீடில். இந்த மாதிரி ரஸ்டட் நீடில் தான் கொடுக்குறாங்க மேக்ஸிமம் இடத்துல. நீங்கள் கேட்டு வாங்க வேண்டியது டியூலிப் நீடில் அப்படின்னு கேட்டு வாங்குங்க, சரியா? இது ஓரளவுக்கு ஓகே. மேக்ஸிமம் இது பீட்ஸ் லோட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, ரஸ்ட் இல்லாதது கரெக்டாக வந்துடும். ஓகேவா? நீங்கள் நம்ம இப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்படி குத்தி குத்தி எடுக்கிறோம். இது வந்து இந்த ஃபேப்ரிக் வந்து ஓட்டையாகுது. என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் இந்த ஃபேப்ரிக் இந்த நீடிலோட பின்னாடி பக்கம், அதாவது இந்த நீடிலோட பின்னாடி பக்கம் வச்சு உங்கள் ஃபேப்ரிக்கை இப்படி ஒரு இந்த பேட்டர்னில் இப்படி பண்ணிங்கன்னா இந்த ஃபேப்ரிக் திருப்பி அதே கண்டிஷனுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ பீட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபேப்ரிக் க்ளூ வச்சுக்கோங்க கண்டிப்பாக. அண்ட் இது வந்து பேர்ல் பீடு. ஓகேங்களா? இந்த பேர்ல் பீடு வந்து த்ரீ சைஸில் இருக்குது. இது சின்னது, இது வந்து த்ரீ எம்எம். இதோட கீழே ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் இருக்குது. இதோட மேலே ஃபைவ் எம்எம்ல ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ வாங்கும்போது எப்படி வாங்குறீங்க அப்படின்னா, உங்களோட இந்த பீடோட ஹோல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. சில பீட்டில் ஹோலே இருக்காது. ஸோ அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா நமக்கு லாஸ் தான். நெக்ஸ்ட் வந்து சுகர் பீடு. சுகர் பீடுமே அதே மாதிரி தான். வாங்கும்போது பிராண்டடாக பார்த்து வாங்குங்க. நான் அதுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. ஸோ வாங்கும்போது பிராண்டடாக பார்த்து வாங்குங்க. ஏன் பிராண்டடாக வாங்க சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பிராண்டடாக பார்த்து வாங்கும்போது எல்லாமே ஒரே சைஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன்று சின்னது ஒன்று பெருசு அந்த மாதிரிலாம் இருக்காது. எல்லாமே ஈக்குவல் சைஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஈக்குவல் சைஸில் இருக்கும். சரிங்களா? இதுவுமே டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. அண்ட் இது வந்து கிளாஸ் பீட்ஸ். ஓகேவா? இதுவுமே அதே மாதிரி தான். இந்த நீடலுக்குள்ளே போகிற அளவுக்கு இருக்கணும். சிலது வந்து ஹோல் சின்னதாக இருக்கும், சிலது பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த பிராண்ட் என்னன்றது நான் லேட்டர் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து நிறைய ஆரி இதில் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய டிஎம் வந்தது, லைக் வந்து இது எது கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி. ஸோ இது வந்து நம்ம ஸ்டோன்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஸ்டோன்ஸ் வைக்கிறதுக்கான பேஸ் தான் இது. ஓகேங்களா? ஸோ இந்த பேஸை ஸ்டிக் பண்ணிடுவாங்க. ஆர் வந்து நீங்கள் வச்சு ஸ்டிச் கூட பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுதான் அந்த ஸ்டோன். இந்த ஸ்டோனை ஃபேப்ரிக் க்ளூ போட்டு இதில் ப்ளேஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த பர்பஸ்க்காக தான் இது கொடுத்துருக்காங்க. நிறையா இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சும்மா க்ளூ போட்டு இந்த ஸ்டோனை வந்து அப்படியே ஒட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஒட்டினா ஸ்டோன் வந்து சீக்கிரமாக கீழே விழுந்துடும். நீங்கள் வாஷ் பண்ணுவீங்க. மேக்ஸிமம் ஆரி கிளாத்ஸ் வந்து வாஷ் பண்ணக்கூடாது. சப்போஸ் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டோன் எல்லாமே வேஸ்ட் தான். இது வந்து சம்கி, இது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சம்கி இதுவும் வித்தியாசமான சைஸ்லலாம் இருக்குது, நிறைய கலர்ஸில் இருக்குது. இது வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் ஜர்தோசி. ஜர்தோசியும் அதே மாதிரி தான். நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ பார்த்து யூஸ் பண்ணணும். இதே இதே இருக்குது, ஆனால் இதே மாதிரி லோ குவாலிட்டியில் இருக்குது. அது யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபேப்ரிக்கில் போடும்போது அது அப்படியே ஓப்பன் ஆகிட்டு வந்துடும். ஓகேங்களா? வாங்கும்போது இந்த மாதிரி குவாலிட்டியில் பார்த்து வாங்குங்க. நெக்ஸ்ட் வந்து stones. Stones as per your wish, உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டோன் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? So this is all about beads collection. இன்னும் நிறைய இருக்குது பீட்ஸ் பற்றி. அதுக்கு நோட்ஸ் வேணும்னாலும் நான் தரேன். ஸோ பேசிக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இது போதும். அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னா ஸ்டோன் செயின். இந்த ஸ்டோன் செயினும் இந்த ஸ்டோன்ஸ் தனியாக அட்டாச் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ஈஸி வே என்னென்னா ஸ்டோன் செயின் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் ஸ்டோன் செயின் யூஸ் பண்ணும்போது உங்களோட சூயிங் த்ரெட், அதாவது மெஷினில் தைப்போம் இல்லையா, அந்த த்ரெட் வச்சு தான் நீங்கள் வந்து இதை ஸ்டிச் பண்ணணும். திங்ஸ் வாங்கும்போது ஒரு சூயிங் த்ரெட் வாங்கிக்கோங்க. வாங்கி நம்ம இந்த ஸ்டோன் செயின் த்ரெட் இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம இதை யூஸ் பண்ணிக்குவோம். சரிங்களா? ஸோ இதுதான் பீட்ஸ் பற்றின கலெக்ஷனோட வீடியோ. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டிச்சுக்கு போயிடலாம்.